குறிப்பிட்ட சிலது பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காம உணர்வுகளில் ஈடுபடக்கூடாது.
ம்.
பொதுவாக ayyappa மாலை அப்படின்னாலேம்மா ayyappa சாமிக்கு விரதம் இருந்து நீ வந்து sabarimala க்கு போகிற அப்படின்னாலே காம உணர்வு வேண்டாம், மற்றவங்களை கெடுக்கக்கூடாது. மாலை போட்டுன்னு செய்யக்கூடாத விஷயங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, கவுச்சி சாப்பிட்றது, பிறர் மனைவியை புணருதல், தன் மனைவியே புணரக்கூடாது, பிறர் மனைவியை புணருதல், பிறரோட காசை வந்து ஏமாற்றி பறிக்கிறது, மற்றவங்கள ட்ராப் பண்ணுறது, இந்த 5 விஷயத்தை கண்டிப்பாக செய்யக்கூடாதுமா.
ம்.
உயிர்களை வதைக்கக்கூடாது.
மாலை போட்டவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணலாம் ஏன் சொன்னீங்க. குறிப்பிட்டு இதெல்லாம் பண்ணா உங்க விரதம் வந்து இன்னும் பலன் அடையும், இன்னும் நிறைய பலன்கள் கிடைக்கலன்னா என்னென்ன சொல்வீங்க மேம்?
நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்களோட சாமி பூஜை உண்டுன்னு இருந்துட்டாலே உங்களோட வழிபாடு 100க்கு 1,00,000% வந்து பார்த்தீங்கன்னா பலிதமாயிடும்.
ம்.
அதாவதுமா ஒரு காலம் இருந்துச்சு தானம் தர்மம் செஞ்சாதான் அவங்க நல்லவங்க. ஒரு காலம் இருந்துச்சு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை செஞ்சாதான் அவங்க நல்லவங்க. இந்த மாதிரி பல யுகங்கள் இருக்க தான் செஞ்சிச்சு. இப்போ வந்து கலியுகத்தில் என்ன அப்படின்னா, நீ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா பிரச்சனை இல்லை, மற்றவங்களுக்கு எடுக்காத, மற்றவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காத, நீ உதவலைன்னா பிரச்சனை இல்லை, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு யாரையும் கெடுக்காம, யாருக்கும் துரோகம் பண்ணாமல், யாரோட குடும்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்காம, மற்றவங்க குடும்பம் கெடுக்கிறதுக்கு நீ காரணம் இல்லாமல் இருந்தால் நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு சிவனேன்னு வாழ்ந்தாலே நீ ரொம்ப பெரிய புண்ணியாத்மா அப்படின்னு அர்த்தம்.
ம்.
நீ பெருசாக வந்து தானம் தர்மம்லாம் செய்யணுன்றது இல்லை. முடியும் அப்படின்னா பட்சிகளுக்கும் பறவைகளுக்கும் தெருநாய்களுக்கும் உணவு அப்படின்றது கொடுக்கணுமா.
இப்போ பார்த்தீங்கன்னா 41 நாள் இருப்போம், 60 நாள் விரதம் இருப்பாங்க மேம் மாலை போட்டவங்க. அப்படி இருக்க முடியல அப்படின்னா அதிகபட்சம் எத்தனை நாள் இருக்கலாம் மேம் அவங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா சிலர் 7 நாள் விரதம் இருந்து போகிறது உண்டு, 15 நாள் 14 நாள் விரதம் இருந்து போகிறது உண்டு.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. 21 நாள் விரதம் இருந்து போகிறது உண்டு. ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம், இன்னைக்கு விரதம் போட்டு 3 நாள் விரதம் இருந்து போகிறது உண்டு.
ம்.
இந்த மாதிரி செய்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது.
அது பிரச்சனை இல்லைங்களா மேம்? அது பிரச்சனை இல்லைங்களா கார்த்திக் மேம்?
எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. ayyappan என்னை இத்தனை நாள் தான் விரதம் இருந்து வரணும்னு சொல்லலை. ஆனால் நான் கடுமையான தவம் மேற்கொண்ட, விரதம் மேற்கொண்ட ஐயப்பன்பால் எனக்கு இருந்த பாசம், பக்தி, அதீத அன்பு, எனக்கு நான் ஒரே நாள் இருந்தால் கூட நான் உண்மையாக இருக்கேன் அப்படின்னா ayyappan என்னை ஏற்றுக்கோ.
ம்.
இது வந்து